அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் சாம் சிஎஸ் இசையில் அருள்நிதி பிரியா பவானி சங்கர் நடிக்கும் டிமான்ட்டி காலனி பார்ட் டூ. இன்னைக்கு மூவி பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். டிமான்ட்டி காலனி பார்ட் டூ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருந்து எப்படி ஆரம்பிக்காம பார்த்தீங்கன்னா டிமான்ட்டி காலனி ஃபர்ஸ்ட் பார்த்த ஃபர்ஸ்ட் பாகம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ரீகால் போட்டதை இந்த படமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதாவது ஸோ உங்களுக்கு புரியுமா சொன்னோன்னா டிமான்ட்டி காலனி கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா அருள்நிதி வந்து ஒரு வீட்டுக்கு உடச்சிக்கிட்டு சாரி அந்த அப்பா அம்மா இருக்க ஜன்னல் உடச்சிக்கிட்டு தப்பிச்சு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா அவர் ஜம்ப் பண்ணும்போது ஒரு கம்பியில் வந்து வயிற்று குத்தி இறந்து போயிடுவாரு. அவரோட ஆத்மா போயிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஒரு டீ கடையில் போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே செத்து இருக்கிறாங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் பேசும்போது பலாறு கருத்து அறிவார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் கை கூட மற்றவங்க மேலே படாது. அவர் பேசுறது யாருக்குமே கேட்காது, யாருக்காலும் தெரிய மாட்டேங்குது. அப்போ போய் போர்டு போய் பார்ப்பாரு. நம்ம வந்து ஆஹ் புதின்பது வந்து வந்து கம்பி குச்சி இறந்து போயிட்டோம். அப்பதான் அந்த ஆத்மாவுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாடு ஜோசிக்கிற வந்து தூக்கு மாட்டி விட்டு இறந்த பிறகு காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சீன் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். பிரிய பவானி சங்கர் வந்து அது ஜன்னல் வெளியே பார்க்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அருள்நிதி வந்து அருள்நிதி வந்து பார்க்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அருள்நிதி பிரியா பவானி சங்கர் ஃபர்ஸ்ட் அப்ப வந்து மீட் பண்றாங்க. ஸோ இதுவும் ஸோ இந்த சீன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கும் சொல்லி இப்போ படம் ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா ரீகால் போட்ட படமே ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்கள் தேட்டர் பார்க்கும்போதே தெரியும். சரி வாங்க அந்த படத்து கதை என்ன பார்க்கலாம். ஸோ அது பார்த்த கதை என்ன பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கரும் வீட்டுக்காரர் வந்து மர்ம முறையில் வந்து இறந்து போயிடுவாரு. அவர் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா சில அமானுஷமா வந்து மர்ம முறையில் வந்து நிறைய பேர் இறந்து போறாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் கிட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் தான் கேப் இருக்கும். டேட்னா பார்த்தீங்கன்னா அதே ஆறாவது மாதம் டேட்டு தான் வந்து எல்லாரும் எந்த போயிடுவாங்க. இவங்க எல்லாரும் எந்த போறாங்களா, இவங்க பேர் இருக்க மர்மம் என்ன? சாம் ஹாவி வந்து பிரியா பவானி சங்கர் வந்து பிரியாணி பிரியா பவானி சங்கர் அவங்க வந்து ஏதோ சொல்ல வராங்க, நாம பேசணும், அது திருப்பி இந்த அவரோட ஆத்மா இந்த பூலோகத்தை கொண்டு வரணும் உயிரோட சொல்லிட்டு ஒரு சைன புத்தர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. பிரியா பவானி சங்கர் அவரோட அப்பா அப்புறம் அந்த புத்தர் அந்த அதாவது பார்த்தீங்கன்னா சைனா ஒரு மந்திரவாதி வச்சுக்கிங்களா. ஸோ அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர் ஆவி அவங்களுக்கு போயிட்டு அந்த ஆவி முகம் திருப்பி அனுப்பிடுறாங்க. அங்கே சில அம்மா சில நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப் சண்டை பார்த்தீங்கன்னா அந்த அருண் இதை வந்து ஒரு ஒரு அப்பா அம்மா ஜன்னல் உடச்சி அது தச்சு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ பார்த்தா வயசு அந்த கம்பெனி குத்தி இறந்து போயிட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆத்மா போய் ஹெல்ப் கேட்டிருக்கோம். அந்த ஹெல்ப்பு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த பிரியா பவானி அந்த ஆவி குத்து அனுப்புறாங்கல்ல, அப்ப காமிச்சிருப்பாங்க. எப்படி சாமி கூட பேச முடியல, ஆனா புதுசா ஒரு ஆளு மட்டும் வந்து பேசுறாரு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்ப் கேட்கறத சொல்லுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவர் டிராயிங் வந்து ஹெல்ப் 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 இருந்தாலும் ஏற்றிட்டு இருப்பாங்க வேகமா. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பேப்பர்ல நல்லா ஒத்து பார்த்து அருள்நிதி அந்த பேஸ்ட் அப்படியே அழகாக வரைவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு அருள்நிதி மூஞ்சி வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா சீனிவாசன், இன்னொரு பார்த்து ரகு. ரெண்டு பேருமே ஒரே வயசுக்கு வந்து டென்ஸு. சீனிவாசன் என்ன நடக்குதோ அதே தான் ரகு ரகுக்கும் நடக்கும். ஸோ அதை எப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கம்பியை உழைச்சி தப்பிச்சு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ பார்த்தா பயத்துக்கு கம்பி குதிச்சு எந்திருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அதே டேட்ல அதே நேரத்தில் வந்து ரகுக்கு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து கீழே குதிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வளைய மாதிரி இருக்கும், அதுக்கு விழுந்துருவாரு. அதே கம்பியில வந்து வயசுக்கு குத்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அவருக்கு என்ன நடக்குதோ அதே தான் அந்த ரகுவுக்கும் நடக்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிமானுக்கு அந்த புக்கு ஒரு புத்தகம் வந்து கிடைக்குது. ஒரு லேடிஸ் ஆத்து பொண்ணுங்களை இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்குது. அந்த புத்தகம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாம டிமானுக்கு கண்ணு போயிடுறாங்க. டிமான் கண்ணு போயிட்டு அப்போ வந்து அருள்நிதி அருள்நிதி என்ன பண்ணுவாங்கன்னா டிமான் வீட்டுக்குள்ள போவாரு. அப்ப பார்த்தீங்கன்னா உள்ள யாரோ வந்து கத்துற சவுண்டு வரும். அப்பப்போ உள்ள தேடி பார்ப்பாங்க, நீங்க இங்க என்ன பண்றீங்க, இங்க யாருன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்ப பார்த்தா சில பேர் வந்து மைக் கீழே வந்துடுறாங்க. அப்ப எல்லாரும் ஹாஸ்பிட்டல் ஏற்றி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து அருள்நிதி வந்து பாய்கிட்ட வந்து டிமாட்டிக் அந்த செயின் வந்து போட்டுருவாங்க. அந்த செயின் போட்டதுக்கு அப்புறம் வந்து இவங்க எல்லாம் என்ன பண்ண அந்த ஓட்டுக்குள்ள போயிடுவாங்க. அந்த ஓட்டை என்ன பார்த்தீங்கன்னா டிமானிக் ஃபர்ஸ்டா பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஃபுட்டேஜ் வந்து ஆர்டர் பண்ணியிருப்பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ல டிமானிக் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஃபுட்டேஜ் ஃபுட்டு ஆர்டர் பண்ண சாப்பிட்றதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பில்லு சாப்பாடு கொடுத்துட்டு போவார். அப்போ அருள்நிதி சொல்லுவார், நீ வந்து காசு இருந்தால் மொத்தமாக காய்ச்சிடுவீங்களே, இருக்கிறது ஐம்பது ரூபாய் தான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவரு மட்டும்தான் நம்ம அருள்நிதியை ஃப்ரெண்ட்ஸை கடைசியாக பார்த்தது. அந்த ஃபுட் டெலிவரி பண்ண அந்த ஹோட்டலுக்கு தான் இந்த அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைன புத்தர், அதாவது மந்திரவாதி, அவங்க மூணு பேரும் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே அம்மானசமா சிலிவேஷன் அம்மானசமா செலிப்ரேஷன் நடக்குது. ஸோ அது என்ன பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பை பார்த்தீங்களா அந்த டிவியில கா காட்டுவாங்க. அருள்நிதி அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸும் அந்த சைனிக அந்த டிமார்க் சைனி எடுத்து வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குது, அவங்க எப்படி எப்படி சாப்பிட்றாங்க, ஒரு சின்ன டிவி நம்ம காட்டுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு பெரிய டிவியில காட்டுவாங்க அந்த சாமியார், இந்த பிரிய சங்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருள்நிதி, இவங்க மூணு பேர் காட்டுவாங்க. ஸோ இங்க வந்து எப்படி எப்படி சாப்பிட்றாங்க சொல்லிட்டு லைவாக காமிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டுக்குள்ளேருந்து தப்பிச்சு போனாங்களே இல்லையா, இது தான் இந்த சுவாரஸ்யமான கதையே. ஸோ படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரி செகண்ட் ஹாஃப் சரி ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்ற பேய் படம் இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பயங்கரமாக எடுத்திருக்காங்க. அர்ஜுன் அனிமுத்து, பிரியா பவானி சங்கர் நடிப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனலாகவும் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்காங்க. அருள்நிதியை பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள் வச்சிருப்பாங்க ஒரு ட்வின்ஸா, அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி மாதிரி ரெண்டு கேரக்டரையும் சும்மா வேற லெவல்னு வச்சிருக்காங்க. இந்த படத்தை வசூல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தி மூணு கோடி வசூல் இருக்கு நேற்று டே ஒன்னுல. இனிவர் நாட்களில் பார்ப்போம் வசூல் எவ்வளோ ஆகுதுன்னு. மொத்தத்தை படம் எப்படிங்க பார்த்தீங்கன்னா டிமான்ட்டி கார்டு ஒன்று அப்படியே அந்த ரீகால் பண்ணியிருக்காங்க. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வந்து பற்றி படம் எப்படி இருக்குதுன்னா so hundred percent blockbuster hit ஆகும். ஸோ அது இல்லாமல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா டிமானிக்கல்ல யாரு, எதுக்கு இந்த கொலையெல்லாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும், ஸோ அதனால் வந்து எந்த ப்ராப்ளம் வராது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் கடை இல்லாமல் அதுக்கு மேலே ஒரு சாத்தான் இருக்கான், அவங்களுக்குள்ள யாரு, எதுக்கு இந்த கொலை பண்றாங்க, அந்த கொலை நடக்க மர்மம் என்ன, இது தொடர்ச்சி வந்து பா த்ரீல காமிக்க போறாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம் பார்ட் த்ரீ பட கதை வந்து எப்படி வருதுன்னு. நீங்க சொல்லுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிமானிக்காண்டு பார்ட் டூ பார்த்துட்டீங்களா? அந்த படம் எப்படி இருக்குது மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க.